நமஸ்காரம். Rajesh Raveenkaran, astrologer, film director. Poorattathi Uthirattathi Revathi நட்சத்திரங்களை உள்ளடக்கிய மீன ராசிக்கான ஜென்ரலாக வந்து ப்ரிடிக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மோஸ்ட்லி வந்து ஜென்ஸுக்கு தான் இருக்கும். இது வந்து எஸ்பெஷலி லேடிஸ்க்கான பதிவு, இந்த மீன ராசிக்கான பதிவு. என்ன மீன ராசிக்கு பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜென்ம சனி, ஏழரை சனி, அதை விடுங்க ஏழரை சனி, அதை விட பெரிய மேட்டர்னா இப்போ இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல உங்கள் ராசிநாதன் குரு பகவான், 4ல குரு, ஐ மீன் 4 என்கின்ற சுகஸ்தானத்தில் குரு பகவான், 6ஆம் இடத்துல கேது பகவான், 12ஆம் இடத்துல ராகு பகவான். அதாவது 12ஆம் இடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா சயன சுக மோட்ச யோக போக ஸ்தானம். இந்த சயன சுக மோட்ச யோக போக ஸ்தானத்துல ராகு பகவான் உட்கார்றது அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விதத்துல வந்து நல்லதுதான். ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா, வீடு கொடுத்த சனி பகவான் இப்போ ஜென்ம ராசியா உங்க மீன ராசிலேயே வந்து சஞ்சாரம் பண்றாரு. அது மட்டும் இல்லாத உங்கள் ராசிக்கு 3க்கும் 8க்கும் உடைய சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீடு தான் உங்களுடைய மீன ராசி. அந்த இடத்துல வந்து இப்போ சனி பகவான் உட்கார்றாரு அப்படின் போது ஒண்ணு சுக்கிர பகவானின் தன்மைகளை பிரதிபலிக்கணும். அடுத்ததா பாத்தீங்கன்னாக்கா ஜென்ரல் போர்ட்போலியோ ஆஃப் கலத்திரகாரன் அப்படின்னாக்கா செவ்வாய் பகவான், அவர் உங்க ராசிக்கு வந்து 2 என்று சொல்லக்கூடிய குடும்ப ஸ்தானாதிபதியாகவும் பாக்கிய ஸ்தானத்திற்கு உரியவராகவும் செவ்வாய் பகவான் வருகிறார். அதாவது சார் நீங்க கேட்கலாம், சோசியல் மீடியாவில் பார்த்தாக்கா அள்ளி விடுறாங்களே சார், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், வானத்தையும் வில்லா வளைப்ப, மண்ணு வாங்குவோ பொண்ணு வாங்குவோ, மாடி மேலே மாடி கட்டுவோ, வீடு மேலே வீடு சேர்ப்ப அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே சார் அப்படின்னாக்கா, சகோதரி அதெல்லாம் நடக்க வேண்டிய காலங்கள் நேரங்கள் எல்லாமே இருக்கு. அதெல்லாம் மீறி இப்போ என்ன நடக்குது அப்படின்னாக்கா மனநலம் உடல் நலம்ன்றது ரொம்ப முக்கியம். அதாவது உடல் நலம் கெடுறதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா மனநலம் தான். அந்த மனநலம் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டீவியேட் ஆகிறதுக்கு, டைவர்ட் ஆகிறதுக்கு, அதாவது வந்து ஒரு ஃப்ளக்சுவேஷன் ஆகிறதுக்கு, கரண்ட் வந்து போய் போய் வருது இல்லையா, இல்லை கரண்ட் வந்தாலும் வந்து வோல்டேஜ் ட்ராப் ஆகி பல்புனா லைட்னா பார்த்தீங்கன்னாக்கா டிம்மா எரியும் பாருங்க, அந்த மாதிரி இதில் பத்தாவதுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ்ன்றது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எக்கு தப்பா ஆகி இப்போ பிறந்த குழந்தை கையில் கூட வந்து செல்ஃபோன் இருக்கு. போகோ சேனலோ எந்த சேனலோ அந்த சேனலோ இந்த சேனலோ என்ன கர்மாந்திரம் பிடிச்ச கன்றாவி பிடிச்ச சேனலோ எதாக இருந்தாலும் 3 வயசு குழந்தை கையிலையும் இருக்குது, 30 வயசு பையன் கையிலையும் இருக்குது, 30 வயசு பொண்ணு கையிலையும் இருக்குது, 90 வயசு தாத்தா பாட்டி கையிலையும் இருக்குது. ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா அடிக்ட் ஆகிட்டாங்க. அதாவது Facebook, Twitter, WhatsApp message, normal message அனுப்புகிறோம் அப்படின்னா நார்மல் மெசேஜா அப்படின்னா அப்படின்னு கேட்குறாரு. வாட்ஸ்அப் பண்ணிவிடு, வாட்ஸ்அப் இல்லையா? இல்லைடா எனக்கு நெட்டு இல்லை. நெட்டு இல்லையா? என்ன நெட்டு இல்லைன்ற? எனக்குன்னா 24 ஹவர்ஸ் நெட்டு இருக்குதே, நெட்டோட தானே ஃபோனே வருது, உனக்கு 5G இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. அதனால் இப்படி போயிட்டு இருக்க இந்த நேரத்தில் இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னாக்கா, இதில் மீனராசி பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2க்கும் 9க்கும் உடையவரே செவ்வாய் பகவானாக வரதுனால, இன்னொன்று 5 என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக கடகராசி சந்திர பகவான் வரதுனால ரொம்ப ஷார்ப்பு நீங்கள், ரொம்ப தெளிவு, ரொம்ப உறுதி. அதாவது வந்து என்னன்னாக்கா ஒரு பிடிவாதம்னு சொல்ல முடியாது, ஒரு வைராக்கியம். வாழ்க்கையில் வந்து பிறந்துட்டோம், வளர்ந்துட்டோம், சாதிச்சு காட்டணும், 4 பேர் மதிக்க வாழ்ந்து காட்டணும் அப்படின்றதுல ரொம்ப தீவிரமாக ரொம்ப ஒரு கரெக்டாக போயிட்டு இருக்கிற உங்களுக்கு இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இரவினில் ஆட்டம் பகலினில் தூக்கம், தனிமை வாட்டம் புருஷன் காட்டம், மனசிதைவு மனச்சிதைவு பயமுறுத்தும். இப்படி பார்த்தால் ஸ்ரீ அதி, இப்படி பார்த்தால் ஸ்ரீ, இப்படி பார்த்தால் ஸ்ரீ அத்தி, அப்படி பார்த்தால் தாசி அத்தி, பிரம்மஹத்தி ஆவதற்குள் காப்பாற்றி கரை சேர்ப்பாளே துர்கை ஹத்தி. இந்தாங்க மேட்ரு, வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. அதாவது நீங்க வேலைக்கு போறீங்க, வேலைக்கு போகல, வீட்டில் இருக்கீங்க, வீட்டில் இல்லை, நீங்க ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணீங்க, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணல, ஆக மொத்தம் வந்து மாதம் பிறந்தா கை நிறைய காசு சம்பாதிக்கிறீங்க, பணம் சம்பாதிக்கிறீங்க, பணம் சம்பாதிக்கல, எந்த பிரச்சனையும் கிடையாது. எப்படி இருந்தாலுமே, எந்த கேட்டகரி லேடிஸாக இருந்தாலுமே செல்ஃபோன் என்கின்ற சோசியல் மீடியாவை சார்ந்த செல்ஃபோன் யூஸ் பண்ணுறதுன்றது பயன்பாடுன்றது ரொம்ப அதிகமாயிட்டு இருக்குது. அதாவது பகலில் வந்து தூங்கி தூங்கி வழிகிறீங்க, இரவுல ஆட்டம் அப்படின்னாக்கா, இரவுல ஆட்டம்னா என்ன? ஃபேஸ்புக் பார்க்கறது, செல்ஃபோன் நோண்டுறது, வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பிட்டு இருக்கிறது, வீடியோ பார்க்கறது. அப்போ நமசிவாயம் என்கின்ற சிவபெருமானுடைய வீடியோ தான் எல்லாம் வந்து திருப்பதி வெங்கடேஷ் பெருமாள் வீடியோ தான். அதனால் இந்த மாதிரி ஆன்மீகம் சம்பந்தமான, பக்தி சம்பந்தமான, தெய்வீக சம்பந்தமான வீடியோக்கள்லாம் பார்த்துக்கிட்டு, பதிவுகள் பார்த்துக்கிட்டு அதுலேயே ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது மைண்ட் வந்து பயங்கரமாக அப்படியே வந்து டீவியேஷன் ஆகுது, போகுது, வருது. அதாவது ஒரு 8 மணி நேரம் தூக்கம் மஸ்ட்டுன்றான் டாக்டர். ஆனால் இன்னைக்கு 8 மணி நேரம் தூக்கமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்குமே வந்து அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி வருது. 2 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி எந்திரிச்சு பாத்ரூம் போகிறான். அதே மாதிரி படுக்க போகும்போதே பார்த்தீங்கன்னா மணி 11, 12, 1, 2 ஆகுது. ஸோ இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்குது. இது வந்து என்ன ஆகுதுன்னாக்கா பகலில் வந்து இதனுடைய ரியாக்ஷன் வந்து வெளிப்படுது. வெளிப்படும் பொழுது தூக்கம் குறையுது, உடல்நலம் பாதிக்குது, மனநலம் பாதிக்குது, எல்லாமே பாதிச்சு இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது இதுல வந்து தடி எடுத்தவனா தண்டல்காரங்கிற கதையா, தடி எடுத்தவனா தண்டல்காரங்கிற கதையா கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸோ இல்லை வந்து கூட படித்த ஃப்ரெண்ட்ஸோ எவனோ ஒருத்தன் ஏதோ ஒரு கர்மாந்திரம் முடிச்சவன் அவன் என்னன்னு பார்த்தாக்கா, அதாவது வந்து அட்வைஸ் பண்ணுறேன்ற பேரில் வந்து நீ வந்து ரொம்ப உடம்ப கெடுத்துக்கிற, இந்த மாதிரிலாம் இருந்ததுனாக்கா உன்னோட ஹெல்த் ரொம்ப ஸ்பாயில் ஆகிடும். அப்புறம் வந்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து கடைசியில் வந்து யார் என்ன இது பண்ணுறது, நீ தானே எல்லாத்துக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி, நீயே இந்த மாதிரி இருந்தீங்கன்னா எப்படி, இல்லைடா என்னால் முடியலடா, இல்லடி என்னால் முடியலடி, நைட்டு வந்து 9:30 மணி, 10 மணி, 10:30 மணி, 11 மணி படுத்தணும்னு தான் பார்க்குறேன். அது எப்படியும் பார்த்தாலும் அது செல்ஃபோன் நோண்டிட்டு வாட்ஸ்அப் சாட் பண்ணிக்கிட்டு, வாட்ஸ்அப்பில் கால் பேசிக்கிட்டு, வீடியோ கால் பேசிக்கிட்டு பார்த்தாக்கா 1 மணி 2 மணி ஆகிடுது. சரி பரவாயில்ல, காலைல ஆஃபீஸ் தானே போகிறோம், ஒரு 4 மணி நேரம் தூங்கி எந்திரிச்சிடலாம் அப்படின்னு பார்த்து தூங்கி எந்திரிச்சு காலைல எல்லா வீட்டு வேலையை செஞ்சு கிஞ்சி முடிச்சுட்டு, இதில் சமையல் நீங்கள் தான் பண்ணணும், பாத்திரம் விளக்குறது நீங்கள் தான் பண்ணணும். உங்கள் வீட்டுக்காராக பார்த்தாக்கா அவர் வந்து ஏர் இண்டியா மகாராஜா, அவர் ஒரு வேலை வெட்டி எந்த வேலையும் செய்ய மாட்டார். படுத்த பெட்ஷீட்டை கூட காலைல எழுந்திரிச்சு அவர் அதை கூட உதறி மடித்து வைக்க மாட்டார். எல்லாம் அதையும் நீங்கள் தான் மடித்து உதறி வைக்கணும். உங்கள் பசங்களை வேற போட்டு சக்கையாக புளியறீங்க, ஜூஸாக புளியறீங்க, இதை பண்ணு அதை பண்ணு. அதுங்க பாவம் நண்டு சிண்டு வண்டு, அதுங்க என்ன பண்ணும், 3 பார்த்தீங்கன்னாக்கா 3, 5, 7 வயசு.
இந்த மாதிரி இருந்துக்கிட்டு வீட்டில் பார்த்தாக்கா வேற யாரும் பேரண்ட்டே கிடையாது. எல்லாம் காலங்காலத்தில் குழந்தைங்களை ரெடி பண்ணி எல்லாம் ஸ்கூலுக்கு வந்து வேன் வருது, அனுப்பி விட்றீங்க. அனுப்பி விட்டதுக்கப்புறம் சாயங்காலம் வந்த உடனே எதிர் வீட்டில் இருக்கணும், எதிராத்துல விளையாண்டுட்டு இருக்கணும். நீங்கள் வந்து சாயங்காலம் வந்து 6 மணிக்கு இல்லை ஆஃபீஸ்லேருந்து வருவீங்க. இந்த மாதிரி வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னாக்கா அவர் 11 மணிக்கு தான் வருவார். ஆனால் சம்பளம் வந்து உங்களோட கம்மி. இந்த மாதிரி சுச்சுவேஷன் இப்போ போயிட்டு இருக்கும்போது பகலினில் தூக்கம், இரவினில் ஆட்டம். அதாவது பகலினில் தூக்கம்னா என்ன, தூங்க முடியாது, அப்படி தூங்கிக்கிட்டே தூக்க கலக்கத்திலே வேலை செய்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இப்படி போயிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தாக்கா நான் ஒருத்தர் இருக்கிறேன், நான் உனக்கு எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு நட்பு கூட வந்து அந்த நட்பு பார்த்தீங்கன்னா ஏடாகூடம் ஆகணும். ஏடாகூடமாகி முதல்ல வந்து ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி கோயிலுக்கு போவோம். கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் பீச்சுக்கு போவோம். பீச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா சினிமா போவோம். சினிமாவிலேருந்து பார்த்தீங்கன்னா பார்க்குக்கு போவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல போய் உட்காரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கையை பிடிச்சி பேசணும். அதுக்கப்புறம் பார்த்தா தோள் மேலே கையை போடணும். அதுக்கப்புறம் பார்த்தாக்கா கட்டி அணைக்கணும். இந்த மாதிரினா போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் இருந்துகிட்டு இருக்கு. தாயே உஷாராக இருந்துக்கமா. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னாக்கா, பாதிக்கப்பட்ட பெண், அதாவது மீனராசியில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, மனசு வந்து ஒரு நேரம் இருக்கிற மாதிரி ஒரு நேரம் இருக்கவே மாட்டேன் இந்த ராஜேஷ் ரவீன்கரன் சார். ஏன் சார் இப்படி இருக்குது, ஒன்றுமே புரியலையே சார். இது வந்து மோசமான சுச்சுவேஷனாக இருக்கும் போல இருக்கு. இது 6ல கேது 12ல ராகு, இது வந்து என்ன சார் அப்படின்னும் போது இந்த பதிவை கொஞ்சம் தயவு செய்து எங்களுக்காக போட்டுருங்க சார். ஏன்னா வந்து ஒன்றுமே எங்களுக்கு என்னால் நம்ம கண்ட்ரோலே பண்ண முடியல. மைண்டு பார்த்தாக்கா இருக்க இருக்க அப்படியே அலமாறுது, தடுமாறுது, சிந்த தெளியுது, சித்த கலையுது, சித்தை கலங்குது, புத்தி கோளாறாகுது. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒன்றுமே புரியலையே ராஜேஷ் சார், ராஜேஷ் ரவீன்கரன் சார். அதாவது நீங்கள் நேர்மையான அஸ்ட்ராலஜர்ன்றதுனால உங்களை தொந்தரவு பண்ணுறோன்றது எங்களுக்கு நல்லாவே புரியுது. உங்களை கொஞ்சம் இம்சை தான் பண்ணுறோம், இருந்தாலும் இந்த எங்களுக்காக இந்த பதிவை போடுங்க சார். அதாவது புண்பட்ட மனதை புகை விட்டு ஆற்று அப்படின்ற மாதிரி ஜென்ஸு போயிட்டு கடவாசல்னுட்டு ஒரு சிகரெட்டை வாங்கி தம்மு ஒன்று போடுறாங்க. ஆனால் நாங்கள் லேடிஸ் என்ன சார், சிகரெட்டா சார் அடிக்க முடியும், தம்மா அடிக்க முடியும், இல்லை சரக்கா போட முடியும், இல்லை பாருக்கா போக முடியும், என்ன சார் இது? அதாவது வந்து ஆண்களுக்கு ஒரு நியாயம், ஆண்களுக்கு ஒரு சட்டம், பெண்களுக்கு ஒரு நியாயம் சட்டம் அப்படின்றதுக்காக நான் வந்து அதெல்லாம் உரிமை கேட்டு போராடல. அதெல்லாம் தப்பு. நம்மளுடைய கலாச்சாரத்தில், நம்மளுடைய பண்பாட்டில், நம்மளுடைய இதுலேயே ரத்தத்திலேயே அது கிடையாது. அதனால வந்து பெண் பெண்ணாக இருக்கணும், ஆண் ஆணாக இருக்கணும். மேஞ்சாலும் கெட்டாலும் சுத்தினாலும் பொறுக்குனாலும் ஆம்பளை ஆம்பளை தான். பொம்பளைன்ற வந்து வீட்டை பார்க்கணும், நாட்டை பார்க்கணும், காட்டை பார்க்கணும், வீட்டுக்கு பொறுப்பாக இருக்கணும், பிள்ளைங்களை வளர்க்கணும். இவ தான் பெண் அப்படின்றது எனக்கு நல்லா தெரியுது. ஆனால் இந்த மைண்ட் டீவியேஷன் டிஸ்ட்ராக்ஷன் இதெல்லாம் வந்து ஓவராகி சோசியல் மீடியாக்குள்ளே போக வேணாம், வாட்ஸ்அப் காலுக்கு போக வேணாம், வாட்ஸ்அப் மெசேஜுக்கு போக வேணாம். யாரோ என்னென்னா கர்மாந்திரம் முடிச்ச மெசேஜ்னா அனுப்பிட்டே இருக்கிறாங்க. கர்மாந்திரம் முடிச்ச மெசேஜ்னா என்ன? சும்மா good morning, good evening, good night, இதெல்லாம் ஒரு மெசேஜ் வந்து இதெல்லாம் பார்த்து தொலைக்க வேணாம் அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் வந்து ஒருத்தி கேட்குறா, ஏன்டி என் மெசேஜ் நீ பார்க்கல, டபுள் டிக்கே வரல, ப்ளூ டிக்கே வரல அப்படின்றா. அதனால் இப்போ வந்து நிலைமை சூழ்நிலைகள் ரொம்ப மாசமாகி, ரொம்ப நிலைமை ரொம்ப மோசமாகி, அதாவது வந்து வீட்டில் குழந்தைங்களை பார்க்குறதா, புருஷனை பார்க்குறதா, நம்ம வீட்டு பிரச்சனையை பார்க்குறதான்னு இல்லாமல் இவங்க அனுப்புகிற சோசியல் மெசேஜ் எல்லாம் வேற பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியது. அது குட் நைட்டு, குட் மார்னிங், இதுக்குன்னா ஒரு மெசேஜ் தேவையா?
இதில் வந்து நான் அந்த சாமி படத்தை போட்டு அனுப்புறேன், இந்த சாமி படத்தை போட்டு அனுப்புறேன், இதை ஏன் பார்க்கல அப்படின்ற மாதிரி. இதில் கூட ஒர்க் பண்ணுறதுங்களா என்ன சொல்லுதுங்கன்னா, நான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டேன், நீ ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பி. ஐயோ தாயே, நான் வந்து என்னோட சேனல் வீட்டு சேனல் போயிட்டு இருக்கிறதே பெரிய பாடாக இருக்குது. ஆனால் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு எனக்கு ஒரு ஆர்வம் இருக்குது, ஒரு ஆசை இருக்குது. ஏன்னாக்கா மீனராசிக்கு வந்து அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா 5 குடை ஒரு சந்திர பகவானாக வரதுனால மீடியா ரிலேட்டட் ஒர்க்ஸ் அதெல்லாம் வந்து கரெக்டாக வரும், கரெக்டாக போகும். அதனால் இது இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, நான் என்ன சொல்கிறேன்னா, இதை வந்து நீங்கள் ஏன் வந்து ஒரு ப்ரெஷராக எடுத்துக்கிறீங்க, ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷனாக எடுத்துக்கங்களேன். உங்களுடைய ஃப்ரீ டைமத்தில் அந்த ஃப்ரீ டைம்ல வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக ஒரு ஒர்த்தாக யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் பார்க்குற காட்சிகளையும் பார்க்குற நிகழ்வுகளையும் பார்க்கின்ற நிகழ்வுகளையும் உங்களை சுற்றி நடக்கின்ற சம்பவங்களையும் நீங்கள் ஒரு வீடியோவை எடுத்து அதை ஒரு எடிட் பண்ணி போடுங்களேன் நீங்கள், புரியுதுங்களா? அதனால் வந்து வியூஸ் வருது, வியூஸ் வரல, சப்ஸ்கிரைபர் வரான், சப்ஸ்கிரைபர் வரல, அதை பற்றி பிரச்சனை கிடையாதுங்க. நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷனாக நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னாக்கே அது ஓகே. பட் ப்ரெஷரோட இருக்காதீங்க. அதாவது ஒரு ஒரு வேலையை கூட சரி, வீட்டில் கூட சரி, எல்லாமே சரி, அதாவது வந்து நீங்கள் யூடியூபுக்கு வீடியோ போடுறீங்கன்னா சரி, எல்லாமே ப்ரெஷராக எடுத்தீங்கன்னா ப்ரெஷர் தான். அதுவே நீங்கள் ரிலாக்ஸேஷனாக ஒரு நிதானமாக ஒரு ஸ்டெடி மைண்டோட பண்ணீங்க அப்படின்னாக்கா அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக போகும். இதுதான் மேட்ரு, வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சி ஆகும் தாயே. நமக்கு கிடைக்காம இருக்கிறது கிடைக்காம தான் இருக்கும். அதை பற்றி கவலையப்படாதீங்க. அதனால இப்படி போயிட்டு இருக்க இந்த நேரத்தில் நல்ல பாம்புன்னு நினைப்பீங்க, அது கடைசியில் பார்த்தாக்கா நல்ல பாம்பு விஷமுள்ள நல்ல பாம்பாகவே இருக்கும். தண்ணி பாம்பு நினைப்பீங்க, சார பாம்பு நினைப்பீங்க, அது பார்த்தாக்கா அது ஒரு விஷமுள்ள தண்ணி பாம்பு சார பாம்பாகவே இருக்கும். அதாவது வந்து எது வந்து அதாவது ஒரு மாயமான் ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து எல்லாமே வந்து ஆட்டங்காட்டம், நம்மளை வந்து பயமுறுத்தும். அதாவது கூட பழகின நட்பே பார்த்தீங்கன்னாக்கா ஆண் நண்பர்களை சொல்கிறேன் நான். அதாவது இந்த கேப்சர், அதாவது இந்த சுச்சுவேஷனில் இவ இருக்காளா, இவளை எப்படி வந்து கேப்சர் பண்ணலாம், அதாவது எப்படி, அதாவது இவ வந்து பல பிரச்சனைகள்ல இருந்துகிட்டு இருக்கிறா. அதாவது இன்னொரு ஜென்ரலான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, நம்மளுடைய குடும்ப பிரச்சனைகள், வீட்டில் நடக்கிற மேட்ருகளை வெளியே ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, அது என்னதான் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் லேடிஸ் டு லேடிஸ் வந்து ஷேர் பண்ணலாம். ஒரு ஆம்பளைட்ட போய் ஒரு பெண் பகிர்றதுன்றது அட்வைசபிளே கிடையாது தாயே. இன்னொரு விஷயம் என்னக்கா, சோசியல் ஸ்டேட்டஸ்லாம் போட்டு விட்றீங்க. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வீட்டில் நடக்கிற பிரச்சனையை, இன்னைக்கு புருஷன்காரன் வந்து என்னை இப்படி பண்ணிட்டான், இன்னைக்கு வந்து எங்கள் மாமியார்காரி வந்து என்னை இப்படி சொல்லிட்டா அப்படின்றதெல்லாம் ஸ்டேட்டஸில் போடுவீங்க. இதெல்லாம் என்ன தாயே, இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா எப்படி? இந்த மாதிரி இருந்ததுனாக்கா வீணா போன பரதேசிங்க, கபோதி பசங்க, குஷ்டரோகி பசங்க, திருட்டு பசங்க, முடிச்ச வைக்கும் முள்ள மாதிரி பசங்க, இவனுங்கன்னா வந்து நம்மளுடைய குடும்ப வாழ்க்கையில உள்ள என்றால் வாய்ப்பாயிடாதா? நீங்க எவனை நல்லவன் நினைக்கிறீங்களோ அவன் தான் கெட்டவனா இருப்பான். எவனை கெட்டவன் நினைக்கிறீங்களோ அவன் நல்லவனாவே இருப்பான். புரியுதுங்களா? அவன் என்னன்னாக்கா சரக்கு தான் போடுவான், இந்த மாதிரி தான் இருப்பான். மற்றபடி வந்து ஒரு குடும்பத்தை கலைக்க மாட்டான், குடும்பத்தை கெடுக்க மாட்டான். அதனால இன்னைக்கு சோசியல் மீடியா அப்படின்றதே குடும்பத்தை கலைக்கிறது, குடும்பத்தை கெடுக்கிறதான வேலைகளுக்காக போயிட்டு இருக்குது. அதுல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரத்துக்கும் சொல்லி வச்ச மாதிரி வருகின்ற ஆண்டு 2026 ஏப்ரல் மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு சேம் இதே சுச்சுவேஷன் உங்களுக்கு நீடிக்கும். அது வரைக்கும் நீங்கள் வந்து பொறுமையாக இருங்கள், நிதானமாக இருங்கள்.
ஓம் நம சிவாயம் என்கின்ற அரிய மந்திரத்தை மனதிலே உச்சரித்து வாருங்கள். ரொம்பவும் ப்ரெஷராக இருந்தது, ரொம்பவும் தாங்க முடியல, வேதனையாக இருந்தது அப்படின்னாக்கா, மைண்டு ரொம்பவும் டிஸ்ட்ராக்ஷன் ஆகுது, அப்படியே தட்டு தடுமாறுது, முட்டி மோதுது அப்படின்னாக்கா அருகாமையில் இருக்க சிவபெருமான் இல்லை அம்மன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு 48 நிமிஷம் அங்கேயே உட்காருங்க. அதே மாதிரி அருகாமையில் இருக்கிற மகான்கள், ஞானிகள், இப்போ மெட்ராஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இங்கே வந்து பாம்பன் சுவாமி கலாசிரமம் வந்து இங்கே திருவான்மியூரில் இருக்குது, கலாஷேத்ரா பக்கத்தில். அதே மாதிரி வந்து உங்கள் ஊரில் இல்லை உங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டரில் இருக்கிற ஞானிகள், மகான்கள், சாமியார்கள், இவர்களுடைய ஆசிரமங்களுக்கு போயிட்டு, அது பௌர்ணமிக்கு தான் போகணும், அமாவாசைக்கு தான் போகணுன்றது இல்லை, இந்த மாதிரி எல்லா நாளுமே இந்த மாதிரி இடங்களுக்கு போய் ஒரு 48 நிமிஷம் உட்காந்திங்கன்னாவே பல மன தடுமாற்றங்கள் குறையும், இறங்கும். மனத்தடுமாற்றம் மன சிதைவுக்கு ஆரம்பம், அறிகுறி. இந்த மன சிதைவு வந்தது அப்படின்னாக்கா உடல் நலம் எல்லா நலமுமே கெட்டுரும். அதுக்கப்புறம் குடும்ப உறவுகள் விலகல், விரிசல், உரசல், பிரிதல், எல்லாத்துக்குமே இதுதான் தாயே ஆரம்பம், ஆரம்ப புள்ளி இதுதான். அதனால உங்களை காத்துக்கொள்ள வேண்டிய நேரம் சகோதரி, நீங்கள் கேட்டுக்கிட்டதுனால அதை போட்டேன் நான். மீன ராசிக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்கு அப்படின்னாக்கா எல்லா ராசிக்குமே ராகு பகவான் இருக்கிற பொசிஷன், சனி பகவான் சுக்கிர பகவான் உச்சமாயின்ற வீட்டில் இருக்க பொசிஷன், அதே மாதிரி குரு பகவான் மிதுனத்தில் இருக்க பொசிஷன், கேது பகவான் சிம்மத்தில் இருக்க பொசிஷன், இதெல்லாம் வந்து மாறணும். இது வந்து இந்த டிரான்சிஷன் எப்போ நடக்கும்னாக்கா அடுத்த ஆண்டு ஏப்ரல் மேவுக்கு அப்புறம் தான். அது வரைக்கும் எல்லாருமே அடக்கி வாசிக்க வேண்டிய நேரம். அதனால பார்த்துக்க தாயே மீனராசிக்காரம்மா, ஆத்தா உன் கோயிலிலே நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்கினீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்க இருக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravindran, astrologer, film director.